ஏன்பா இருங்க இருங்க, அவசரப்பட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க ப்ரோ. ட்விஸ்ட் இருக்கு ப்ரோ, ட்விஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் பாருங்க ப்ரோ. லாஸ்ட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த ட்விஸ்ட் உங்கள் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டீங்க. முடிஞ்சால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இப்போ என்னன்னா, நான் ஒரு உண்மையான ஒரு கதையை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ரொம்பவே பயங்கரமாக இருக்கும். முடிஞ்சால் இதை தனியாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளவு பயங்கரமாக இல்லாவிட்டாலும் இது எனக்கு உண்மையில் நடந்த கதை. அன்று இரவு 11 மணி இருக்கும் சரியாக. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நான் இரவு பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒருவர் என்னை பார்த்து கை நீட்டினார். நான் பைக்கை ஓட்டிக்கொண்டு பேருந்து நிலையத்தில் இருந்தேன். அப்பொழுது அவர் முகம் தெரியவில்லை. அவரின் வேஷ்டி வெள்ளையாக இருந்தது. அவர் ஒரு இடத்தில் மறைந்து நின்று கையை காட்டிக் கொண்டிருந்தார். அவர் ஒரு ஒளியின் பக்கத்தில் நின்றதால் எனக்கு அவ்வளவு தெளிவாக தெரியவில்லை. அப்பொழுது நான் நினைத்தேன் அவருக்கு ஏதேனும் உதவி வேண்டும் என்று. அதனால் பைக்கை முன் நிறுத்தி அவரிடம் பக்கத்தில் போனேன். அவர் கைகளை நீட்டி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டார். நான் கொஞ்சம் பதில் கூறாமல் பயத்துடன் நடுங்கிக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவருக்கு கால்கள் இல்லாமல் இருந்தது. நான் மிகவும் பயமுடன் இருந்தேன். அப்பொழுது அந்த நபர் என்னிடம் கேட்டான், ஏன் பயப்படுகிறீர்கள்? நானும் ஒரு மனிதன்தான், என்னை பார்த்து ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் உங்களிடம் உதவி எதுவும் கேட்கவில்லை. எனக்கு கம்பெனி கொடுக்க யாரும் இல்லை, அதனால் தான் உங்களை கூப்பிட்டேன் என்றார். அதற்கு நான், உங்களுடன் பேச எனக்கு நேரம் இல்லை, எனக்கு சரியாக வீட்டுக்கு போய் சேர வேண்டும், இல்லை என்றால் என் மனைவி கோபப்படுவாள், அதனால் நான் வீட்டுக்கு போகிறேன் என்று கூறிவிட்டு நான் கிளம்பி கொண்டிருந்தேன். வழியில் ஒரு வயதான பாட்டியை கண்டேன். அந்த பாட்டி என்னிடம், அங்க அந்த பேருந்து நிலையத்திலிருந்தா வந்து கொண்டிருக்கிறாய்? மணி சரியாக 11:30 ஆகிறதே, நீ இப்பொழுது அந்த பேருந்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறாய். அங்கே நீ ஒரு நபரை கண்டாயா? அவர் உன்னிடம் பேசினாரா? என்ன பேசினார் என்று அந்த வயதான பாட்டி கேட்டார். அதற்கு நான், ஆமா, அந்த நபரை பார்த்தேன், அவருக்கு 2 கால்கள் இல்லை. அதற்கு அந்த பாட்டி, சரிதான், அந்த நபர் அது மனிதன் அல்ல, அது ஒரு பேய். சுமார் 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு பேருந்து விபத்தில் அவர் இறந்தார். அவருக்கு 2 கால்களும் போய் இறந்து விட்டார். அவருடைய ஆவி சரியாக 11 மணிக்கு அங்கே நின்று அவருக்கு கம்பெனி கொடுக்க யாரும் இல்லை என்று அனைவரையும் கூட்டு பேசும். சில பேர் அவரை.